உலக எய்ட்ஸ் தினத்தை முன்னிட்டு விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடத்தப்பட்டது. உலக எய்ட்ஸ் தினத்தை முன்னிட்டு திருவள்ளூர் மாவட்ட ஆட்சியரங்கத்தில் மாவட்ட எய்ட்ஸ் தடுப்பு மற்றும் கட்டுப்பாடு அலகு திருவள்ளூர் மாவட்டம் எச்ஐவி மற்றும் எய்ட்ஸ் குறித்த விழிப்புணர்வு நிகழ்ச்சி மாவட்ட ஆட்சியர் மு. பிரதாப் தலைமையில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் எச்ஐவி எய்ட்ஸ் குறித்த விழிப்புணர்வு கையெழுத்து இயக்கம், எச்ஐவி எய்ட்ஸால் பாதிக்கப்பட்ட மக்களின் வாழ்வாதாரத்தை முன்னேற்றும் வகையில் அவர்களுக்கு ஷெல்டர் ட்ரஸ்ட் மூலம் ஐந்து பேருக்கு தள்ளுவண்டி, பத்து பேருக்கு தையல் இயந்திரம், இரண்டு பேருக்கு டிஃபன் சென்டர் வைக்க அதற்கான பாத்திரங்கள், இரண்டு பேருக்கு கருவாடு கடை, ஒருவருக்கு வீட்டு சுத்தம் செய்யும் திரவங்கள் என மொத்தம் இருபது பேருக்கு மாவட்ட ஆட்சியரின் கைகளின் மூலம் வழங்கப்பட்டது. மேலும் எச்ஐவி மற்றும் எய்ட்ஸ் குறித்த விழிப்புணர்வு உறுதிமொழி ஏற்கப்பட்டது. எச்ஐவி எய்ட்ஸால் பாதிக்கப்பட்டவர்களின் சமமாக கருதும் நோக்கத்துடன் சமபந்தி போஜனம் வழங்கப்பட்டது. மற்றும் ஷெல்டர் ட்ரஸ்ட் இயக்குநர் சாலமன் ராஜ் அவர்களை பாராட்டி மாவட்ட ஆட்சியர் அவருக்கு கேடயம் வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் பிரியாராஜ், மாவட்ட எய்ட்ஸ் கட்டுப்பாட்டு அலுவலர், மாவட்ட சுகாதார அலுவலர் அம்பிகா சண்முகம், இணை இயக்குநர் சுகாதார பணிகள் பிரபாகரன், துணை இயக்குநர் பொது சுகாதார நிறுவனம் சங்கீதா, துணை இயக்குநர் விஜயராஜ், மருத்துவ அலுவலர் ஏ ஆர் டி மையம் சங்கரி, தலைவர் பாசிட்டிவ் ஃப்ரெண்ட்ஸ் ஹெல்பர் அசோசியேஷன் பாபிதா அவர்கள், மண்டல தடுப்பு அலுவலர் மற்றும் ஷெல்டர் ட்ரஸ்ட் பணியாளர்கள் ஆகியோர் கலந்து கொண்டனர்.
Audio Jungle.